Stealth fighter jet, stealth bombers எல்லாமே ரேடாரில் சிக்காமல் கண்ணுக்கே தெரியாமல் பறக்கும். ஆனால் இந்தியா இதை அப்படியே விடல. Stealth fighter jets, stealth bombers கண்ணுக்கே தெரியாமல் ரேடாரில் சிக்காமல் பறக்கும். ஆனால் பல நாடுகள் ரேடார்ஸை டெவலப் பண்ணி இந்த ஸ்டெல்த் விமானங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அதில் இப்போ இந்தியாவும் இருக்குது. இந்தியாவோட DRDO ஒரே ஒரு ரேடாரை பயன்படுத்தாமல் பல இடத்துல இருந்து ஒரே சமய வேலை செய்கிற Multistatic Radar அமைப்பை உருவாக்கி இருக்காங்க. இன்னைக்கு கைஸ் நம்ம வீடியோவில் இந்த ரேடாரால் எப்படி ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கைஸ் போன வீடியோவில் இந்தியாவோட long range land attack cruise மிசைலும் ரஷ்யாவோட S-400 மறைமுகமாக மோத போகுது. இதை பற்றி நம்ம போன வீடியோவில் பேசியிருக்கோம் கைஸ். லிங்க் மேலே இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க. இந்தியா உருவாக்கி இருக்கிற Multistatic Radar சாதாரண ரேடார் இல்லை. இது வந்து கைஸ் பல இடத்துல இருந்து இதால் சிக்னல் அனுப்ப முடியும். அதே மாதிரி பல இடத்துல இருந்து சிக்னலை ரிசீவும் பண்ண முடியும். பண்ணுற அதிநவீன ரேடார் தான் கைஸ் இந்த Multistatic Radar. இந்த ரேடார் கைஸ் முக்கியமாக ஸ்டெல்த் போர் விமானங்கள், சின்ன சின்ன ட்ரோன்ஸ், சின்ன சின்ன மிசைல்ஸ் மாதிரி கைஸ் வழக்கமான ரேடாரில் சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் கைஸ். ஆனால் இந்தியாவோட Multistatic Radarல ஈஸியாக சிக்கிறோம். இப்போ கைஸ் இந்த ரேடார் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கைஸ் சாதாரண ரேடார் வந்து ஒரு இடத்துல இருந்து சிக்னல் அனுப்பும். அந்த சிக்னல் வந்து திரும்ப ரிசீவ் ஆகுறதுக்காக அது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த Multistatic radar location, angle, time எல்லாத்தையுமே சென்ஸ் பண்ணி வேலை செய்யும். சிக்னல் பல திசையிலிருந்து வரும். இதை ரிசீவ் பண்ணுறதுக்கும் பல ரிசீவர்ஸை வச்சிருப்பாங்க. இப்போ கைஸ் இந்த ரேடார்ல இருந்து ஸ்டெல்த் விமானங்கள் தப்பிக்கலாம் கைஸ். ரொம்ப நேரத்துக்கு இதால மறைஞ்சே இருக்க முடியாது. இந்த ரேடாரோட சிறப்பம்சம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ரேடாரால ஸ்டெல்த் விமானங்களை கண்டுபிடிக்க முடியும். இதை ஜாமிங் பண்ண முடியாது. ஜாமிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை நம்ம ஜாமிங் பண்ணதுனால தான் அதெல்லாம் ஒர்க் பண்ணாம போச்சு. இலக்குகளை துல்லியமா சென்ஸ் பண்ணோம். இதுக்கு இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியாது. இதை வந்து ஜாம் பண்ணாதான் கைஸ் இதுக்கு வந்து இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. அதாவது ஒரு போர் விமானம் வருதுன்னா அந்த இடத்துல வந்து 10 விமானம் வர மாதிரியோ இல்லை வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு போர் விமானம் போன மாதிரியோ ஒரு இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க அந்த ரேடாரை வந்து குழப்பறதுக்கு. இந்த ரேடாரில் வந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க முடியாது. இந்த ரேடாரை மட்டும் கைஸ் பெரிய லெவலில் வந்து நம்ம எல்லையில வச்சோம்னா எல்லை முழுக்க ஒரு பாதுகாப்பும் இது தரும். ஓகே கைஸ், என்னதான் வந்து இதை ஃபுல்லாக வச்சாலும் இதால் இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதால் வந்து கண்டுபிடிக்க தான் முடியும் இலக்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதால் வந்து இலக்கை கண்டுபிடிக்க தான் முடியும். இதை வந்து இது கூட ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணி தான் வந்து நம்ம இன்டர்செப்டார் செய்யவும் முடியும். இப்படி பார்த்தோம்னா வான் பாதுகாப்பு அமைப்புகள் வேற, இந்த ரேடார் வேற, ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணல. இது ரெண்டையும் ஜாயின் பண்றது ரொம்ப கஷ்டம் கைஸ். இது வந்து சென்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான் வச்சிருப்பாங்க. இதோட சிக்னலை வந்து இன்டர்செப்டார் மிசைல கொடுத்து அப்புறம் தான் இன்டர்செப்டார் லான்ச் பண்ணுவாங்க. சீனா J-20, J-35 மாதிரி ஸ்டெல்த் விமானங்களை கொண்டு வந்தாலும் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸ் இல்லையனாலும் DRDO ரேடார்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்த மல்டி ஸ்டெடிக் ரேடார் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு அப்பர் ஹேண்டை இது கொடுக்கும். இந்தியா கிட்ட S-400, Akash, BMD மாதிரி பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளோட சேர்ந்து இந்த மல்டி ஸ்டெடிக் ரேடாரும் வேலை செய்யும் போது இந்தியா ஒரு பவர்ஃபுல் நாடாக மாறிடும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாகவே பார்க்கலாம் கைஸ். பாய், குட் நைட். நம்ம கைஸ் போன வீடியோவில் இந்தியாவோட LRLACM long range land attack cruise மிசைலும் ரஷ்யாவோட மிக சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 மறைமுகமாக மோத போகுது கைஸ். இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா எண்டு கார்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க.